நீதிமொழிகள் பதினாலு பதினாறாம் வசனம் என்ன சொல்கிறதுன்னு சொல்லி பார்த்தோமானால், ஞானமுள்ளவன் பயந்து தீமைக்கு விலகுகிறான். முதல் காரியம், தேவன் கொடுக்கக்கூடிய ஞானத்துல முதல் ஞானம் எப்படிப்பட்ட ஞானம்னா தீமைக்கு விலகக்கூடிய ஒரு ஞானம். நமக்கு வேணுமா வேண்டாமா? வேணும்னே. தீமைக்கு விலகக்கூடிய ஒரு ஞானம். தீமை வந்தா நம்ம என்ன செய்யணும்? விலகணும். எது தீமை, எது கெட்டது, எது நல்லது நமக்கு தெரியுமா? தெரியும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு விசேஷத்தை ஞானத்தை கர்த்தர் நமக்கு தரதுக்கு எப்படி இருக்கிறார்? ஆசையா இருக்கிறார். ஆனா அதை பெற்றுக்கொள்ள வேண்டியது யாருடைய பொறுப்பு? என்னுடைய பொறுப்பு. என்ன? தீமைக்கு விலகுன ஒரு வாலிப மகன் யார் அப்படின்னா யோசேப்பு. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம் தான். என்ன? யோசேப்பு அடிமையாக கொண்டு போகப்பட்ட ஒரு மனிதன். எங்க இருந்து எங்க கொண்டு போனாங்க? எங்க இருந்து? அப்பாட்ட இருந்து சகோதரர்களால துரத்தப்பட்டு குழியில தூக்கி போடப்பட்டு எங்க போனாங்க? எகிப்துக்கு அடிமையா கொண்டு போகப்பட்டாங்க. அங்க கொண்டு போன இடத்துல இந்த யோசேப்பு எப்படி இருந்தார்? மிகவும் உண்மையா இருந்தார். வாலிப நாட்கள், வாலிப மகன், கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வயது இருக்கலாம் என்று சொல்லி வேத அறிஞர்கள் வந்து சொல்றாங்க. அப்போ இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையில ஆஹ் ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம பார்க்க, பத்தாம் வசனம் பனிரெண்டாம் வசனமும், ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது பத்தாம் வசனமும் பனிரெண்டாம் வசனமும்.
அவள் நிமித்தம் நித்தம் அவன் நித்தம் நித்தம் யோசேப்போடே இப்படி பேசிக்கொண்டு வந்தும் அவன் அவளுடனே சயனிக்கவும் அவளுடனே இருக்கவும் சம்மதிக்கவில்லை.
ம் ஆ இதுங்க ம் ம்
இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவன் தன் வேலையை செய்கிறதற்கு வீட்டுக்குள் போனான்.
ம்
வீட்டில் மனிதரில் ஒருவரும் வீட்டில் இல்லை.
ஆ போதும். இங்க பாருங்க, இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையில நித்தம் நித்தம் வந்து என்ன வந்துச்சு? பிரச்சனை வந்துச்சு. நித்தம் நித்தம் தவறு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்துச்சு. வாலிப நாட்கள்ல தினமும் தவறு செய்யக்கூடிய காரியங்கள் வந்து என்ன செய்யும்? வரும். தீமையான காரியங்கள் வரும், தீமையான காட்சிகள் வரும், தீமையான வார்த்தைகள் காதுல கேட்கும். ஆனா நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது? என்ன செஞ்சிடக்கூடாது? அந்த காரியத்துக்கு செவிய சாச்சிடக்கூடாது. நம்ம கண்ணை அது மேல என்ன செஞ்சிடக்கூடாது? வச்சிடக்கூடாது. ஏனென்றால் ஆண்டவர் இந்த வேத வசனம் என்ன சொல்லுகிறது? ஞானமுள்ளவன் பயந்து தீமைக்கு விலகுகிறான். இந்த ஞானத்தை கர்த்தர் நமக்கு என்ன செய்யணும்? நிச்சயமா தரணும். தீமை எங்க வருதுன்னு சொல்லி என்ன செய்யும்? தெரியும். உங்க உங்களை போல வாலிப நாட்களை கடந்து வந்தவங்க தான் நாங்க. என்ன அப்போ இந்த வாலிப நாட்கள்ல அதிகமா ஆண்டவருடைய சமூகத்துல வந்து என்ன செய்யணும்? காத்திருக்கணும். எப்படி ஜெபிக்கணும்? ஏசப்பாட்ட ஒவ்வொரு நாளும், ஏசப்பா நான் தீமைக்கு பயந்து என்ன செய்யணும்? ஓடணும். யோசேப்பு எப்படி தீமைக்கு விலகி ஓடினாரோ, பாவத்துக்கு விலகி ஓடினாரோ, அதை போல நான் என்ன செய்யணும்? பாவத்துக்கு விலகி ஓடணும்.